ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வாங்க நம்ம பக்கத்து வீடு பக்கத்து தெரு எல்லாம் மணக்க மணக்க எப்படி சாம்பார் வைக்கிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு ஐம்பது கிராம் வழக்கில் ஒன்றரை வழக்கு பருப்பு எடுத்திருக்கேங்க. அதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே ஒரு டென் மினிட்ஸ் இதை அந்த பருப்பை வந்து ஊற விட்டுருவேன். இது வந்து ரேஷன் பருப்பு தான், எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ரேஷன் பருப்பில். பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஒரு டென் மினிட்ஸ் ஊற விட்டு எடுத்த பருப்பை வந்து கழுவி எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு பல் பூண்டு எடுத்துக்கலாம். சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி நான் போட்டிருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்து சேர்த்து பருப்போடு வேகும்போது வே பருப்பு வந்து நல்ல மணமாக இருக்குங்க. வேகும்போதே அவ்வளோ ஒரு மணம் வரும் நம்மளுக்கு. கூடவே அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அது கூட லைட்டாக ஒரு நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பருப்பு வந்து வெளியவும் வராது, பருப்பு கொஞ்சம் சீக்கிரம் வெந்தும் சேர்ந்துடும். பார்த்திங்கன்னா அதுக்கு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கலாங்க. எனக்கு ரெண்டு விசில் விட்டாலே என்னோடய குக்கருக்கு நல்லா தேவையான பக்குவத்தில் பருப்பு வெந்திருக்கும். ஸோ நான் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இதுக்கு இப்போ நான் காய்கறி என்னென்ன சேர்க்குறேன்னு பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் தாங்க சேர்க்க போகிறேன். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த காய்கறி வேணாலும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு இஷ்டப்பட்டது. இது கூட கேரட் சேர்த்துக்கலாம், அரசாணிக்கான்னு சொல்லக்கூடிய பரங்கிக்காய் சேர்த்துக்கலாம். இப்படி எந்த காய்கறி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம் சாம்பார் கூட. இதுக்கு மெயினாக சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சின்ன வெங்காயம் வந்து சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவோம். ஸோ சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா சாம்பார் ரொம்ப ரொம்ப மணக்கும், ரொம்ப ருசியாகவும் இருக்குங்க. ஸோ அதனால தான் நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி தான் கட் பண்ணி எடுத்துப்பேன். ஒருத்தவங்க வந்து பெருசாகவும் கட் பண்ணி போடுவாங்க, பட் நான் வந்து இந்த மாதிரி தான் எடுத்துப்பேன். மீடியம் சைஸில் தான் கட் பண்ணி போட்டுக்கோங்க. காய் குழஞ்சி போகாமல் நல்லா வெந்து வருங்க. ஸோ அதனால தான் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது கூட உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கோங்க. பட் உருளைக்கிழங்கு வந்து நான் எப்போவுமே வந்து வதக்கும்போது உருளைக்கிழங்கு நான் சேர்க்க மாட்டேன். ஏன்னா எண்ணெய் கூட போட்டு வதக்கும்போது உருளைக்கிழங்கு சட்டுன்னு வேகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் எப்போவுமே எண்ணெய் கூட வந்து போட்டு வதக்க மாட்டேங்க. உங்கள் விருப்பம்தான், நீங்கள் காய்கறி எப்படி வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா பருப்பு ரெண்டு விசில் விட்டுருச்சு. அதுக்கப்புறம் நான் இதுக்கு இடையில ரைஸ் வச்சுக்கிறேங்க. இதில் மூ ஒன்றரை வழக்கு ரைஸ் எடுத்தேன். எங்களுக்கு நாலு பேர் இருக்கோம், எங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ குழம்பு தாளித்து விட்டுக்கலாம் வாங்க. அதுக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சு போட்டுக்கோங்க. நல்லா வந்து ஒரு முக்கால் பதம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு கண்ணாடி பதம் வரும், அது வரையிலும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ அது கூடவே நான் அதில் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி போட்டிருந்தேங்க குட்டியாக. ஸோ நீங்களும் அதே மாதிரி போட்டுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன் வதக்கறக்கு.
இது நல்லா மசிஞ்சு வர வரலையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் ஏன் இப்போ கட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடியே கட் பண்ணி வச்சிட்டோம்னா கருத்து போயிடும். ஸோ அதனால தான் வந்து கத்திரிக்காயை நான் இப்போ கட் பண்ணிக்கிறேன். தாளிக்கும் போது கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் இப்போ வந்து கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. அது கூடவே நம்ம வெட்டி வச்சுருக்கிற காய்கறியில் போட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. ரொம்ப போட்டு வதக்க வேண்டாம், ஏன்னா வந்து காய்கறி ஒரு மாதிரி நசுங்கின மாதிரி போயிடும், அப்புறம் ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால தான் வந்து ரொம்ப வதக்க வேண்டாம். பார்த்திங்கன்னா காரத்துக்கு தகுந்த நம்ம மிளகாத்தூள் லைட்டாக தான் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா நான் சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். இது நான் சின்ன ஸ்பூனாக இருக்கிறதுனால மூணு ஸ்பூன் சாம்பார் ஸ்பூன் சேர்த்து சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. இது நான் வந்து கடையில் வாங்கின சாம்பார் பொடி தான் வச்சுருக்கேன். ஏன்னா இந்த தடவை நான் இன்னும் அரைக்காமல் இருக்கேன். ஸோ அதனால் நான் வந்து கடையில் வாங்கின சாம்பார் தூளை தான் போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூளை கொஞ்சம் சேர்த்தி போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அது கூடவே உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம தே தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றி காய் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. ஏன்னா அந்த காய்கறி அதிலே வெந்து வந்துடும். நம்ம பருப்பு கூடவே லைட்டாக தண்ணி இருக்கும். அந்த பருப்பு தண்ணியை நம்ம சேர்க்கும்போது நம்ம கரெக்டான பக்குவத்துக்கு சாம்பார் கிடைக்குங்க. அதனால் அதனால் தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். இந்த தண்ணியே போதுமான அளவு தாங்க. உங்களுக்கு தண்ணி கூடுதலாக வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து ஒரு நல்லா கொதி வர வரலையும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஃபைவ்லேருந்து ஒரு டென் மினிட்ஸ் வரலையும் நல்லா வேக விட்டுக்கோங்க. காய்கறி நல்லா வெந்து வந்துடும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பருப்பை க லைட்டாக கடைஞ்சி விட்டுக்கோங்க. ரொம்ப கடைய வேண்டாம், ஏன்னா மை மாதிரி போயிடும். ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக கடைஞ்சி விட்டால் போதுங்க. நான் எப்போவும் மத்து வச்சு கடைய மாட்டேன், இந்த விஸ்க் வச்சு தான் கடைஞ்சிப்பேன். பார்த்திங்கன்னா கொ குழம்பு நல்லா கொதிஞ்சு வருது பார்த்திங்களா. காயும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம பருப்பு சேர்த்திக்கலாங்க. பருப்பு சேர்த்துட்டு ஒரே ஒரு கொதி விட்டுக்கோங்க. கொதி விட்டுட்டு நல்லா கொதிக்கும்போது பெருங்காய தூள் தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்க்கும்போது நல்லா மணம் வருங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.